சார், இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா கடந்த 5-6 வருஷமாக தான் இந்த மாதிரி அதிகமாக ட்ரக்ஸ் இதெல்லாம் வந்து பேசிட்டு வர்றோம். இதற்கு என்ன காரணம்னு சொல்கிறாங்கன்னா, நார்த் இந்தியன் லேபரர்ஸ் அங்கேருந்து இங்கே வர்றனால தான் இந்த மாதிரி ட்ரக்ஸ் அதிகமாயிடுச்சு, அங்கேருந்து இங்கே கொண்டு வர்றாங்க அப்படிங்கிறாங்களே.
இப்போ jaffer sadiq மாட்டினதுக்கு அப்புறம் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இந்த சியூடோ எஃபிட்ரின் வந்து பிரிஸ்கிரிப்ஷன் இல்லாம மெடிக்கல் ஷாப்ல இருந்து போகக்கூடாதுன்னு ஒரு அறிக்கையாவது கொடுக்கலாமே.
gujarath தான் இந்தியாவோட ட்ரக் கேபிட்டல்னு சொல்கிறாங்களே, இதை பற்றி உங்க கருத்து?
தமிழ்நாடு தாங்க இந்தியாவோட ட்ரக் கேபிட்டல். ஸ்ட்ரிக்டா என்ஃபோர்ஸ் பண்றது வந்து it is very essential.
ஸ்ட்ரிக்டாக என்ஃபோர்ஸ் பண்ணணும்னா North Indian லேபரர்ஸை தடுத்தா போதுமா சார்?
இல்ல இல்ல, இங்கேயே இருக்குங்க.
இல்லை அது நார்த் இந்தியன் லேபரர்ஸ்னால ஒரு கல்ச்சரே தமிழ்நாட்டில் பாதிக்கப்பட்டிருக்கா? bjp எனிமீஸை வந்து டார்கெட் பண்ணுற அளவுக்கு இந்த ட்ரக்ஸை வைக்கிறவங்க மேலே டார்கெட் இல்லை அப்படிங்கிறாங்க.
bjp எனிமீஸ்னா யாரு? ட்ரக் அடிக்ஸா எனிமீஸா?
இல்லை ஆப்போசிஷன்.
இப்ப jaffer sadiq வந்து டிஎம்கேல.
pesu tamizha pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினர் வழக்கறிஞர் திரு abilash gopinathan அவர்கள். சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் டிபி, நல்லா இருக்கேன்.
சார், இது எலெக்ஷன்ஸ் டைம், எங்கே பார்த்தாலும் எலெக்ஷன்ஸ் நியூஸ் தான் வரும்னு பார்த்தா ஆங்காங்கே போதை நியூஸும் தொடர்ந்து வந்துட்டே இருக்கு. இதற்கு என்ன காரணம் சார்?
இது இப்போ மட்டும் இல்லைங்க, எலெக்ஷன் நேரத்தில் மட்டும் இல்லை, பாஸ்ட் ஒரு 1 இயரா இது இந்த நியூஸ் வந்துட்டே இருக்கு. அது இப்போ எப்போ அதிகரிச்சதுன்னா இந்த ஜாஃபர் சாதிக்கோட அரெஸ்ட்ல இருந்தா அதிகரிச்சது. இது பேசிக்காக பாதிக்கப்படுற யாருன்னா யங்ஸ்டர்ஸ் தான். ஸோ ஃபர்ஸ்ட்லாம் கஞ்சா யூஸ் பண்ணியிருந்தாங்க, அதுக்கப்புறம் கொக்கைன் வந்தது, அதுக்கப்புறம் ஹெராயின் வந்தது, இப்போ மெத்தில் போயிருக்காங்க. ஸோ அந்த டிரான்சிஷன் பார்க்கும்போது கவர்மெண்ட் கண்ட்ரோல் இல்லாதனால தான் இந்த டிரான்சிஷன் நடந்துட்டு இருக்குன்ற ஒரு கேள்வி நமக்கு.
ஓகே, இந்த போதை மறுவாழ்வு மையத்தில் கூட ஆரம்பத்தில் ட்ரிங்க்ஸ் அடிச்சுட்டு போனவங்க தான் அதிகமாக இருப்பாங்க, 95% சொன்னாங்க.
இப்போ ட்ரக்ஸ் அடிச்சுட்டு போறாங்க அதிகமாக.
இப்போ ட்ரக்ஸு கஞ்சா தான் சொல்கிறாங்களே, இது எந்த மாதிரி ஒரு இம்பாக்டை ஏற்படுத்தும் சொசைட்டியில்?
கரெக்ட். ஆமாம் ஆமாம். இது இம்பேக்ட் எப்படி போகுதுன்னா கிரைம் அதிகமாகும்.
ஓகே,
இப்போ ட்ரக்ஸில் ஈடுபடுறவங்க அவங்களுக்கு என்ன பண்றாங்கன்னு அவங்களுக்கே தெரியல. ஸோ அவங்களுடைய ஃபர்ஸ்ட் பர்ச்சேஸ் என்னவா இருக்குன்னா அவங்கள வெப்பன்ஸாக இருக்கும், கத்தி, கன்னு இதெல்லாம் போய் வாங்குறாங்க. ஸோ இது பண்ணும்போது அவங்க கிரைம்ல ஈடுபடுறாங்க. இந்த கிரைம்ல ஈடுபடும் போது அவங்க அவங்களே மறந்துடுறாங்க, இந்த கான்சிக்வன்சஸ்லாம் மறந்துடுறாங்க. ஒரு இப்போ 20 வயசுல தப்பு பண்ற பையன் நாளைக்கு ஒரு 10 வருஷம் கழிச்சு அதை யோசிச்சு பார்க்கும்போது அவன் பண்ண தப்புன்னு அப்போ தெரியும். ஆனா இப்போ அந்த கல்ச்சர் மாறிடுச்சு.
தமிழ்நாடு கவர்மெண்ட் என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க சார் இதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு?
தமிழ்நாடு கவர்மெண்ட் ஃபர்ஸ்ட் ஜாஃபர் சாதிக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட் விடணும், நான் கண்டிக்கிறேன்னு. அதே பண்ணல. அது பண்ணாம
இல்லை கட்சியை விட்டு நீக்கிட்டாங்க அவரை.
கட்சியை விட்டு நீக்கிட்டாங்க, வேற வழி இல்லை. கட்சியில இருக்கும்போதே ஒருத்தன் தப்பு பண்ணிட்டு இருந்தான், வேற வழி இல்லாம கட்சி விட்டுனேன். முதலமைச்சர் என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு இது வரைக்கும்? இது இந்த மாதிரி ட்ரக்ஸ் வந்து அதிகமாயிட்டு இருக்கு தமிழ்நாட்டுல, இது நாங்கள் கட்டுப்படுத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஒரு அறிக்கை கொடுக்கலாமே, அது தப்பு இல்லையே.
சார், இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா நிறைய முன்னெடுப்பு எடுத்தாங்க இதை தடுக்கிறதுக்கு அப்படின்னு. இப்போ டிஏடின்னு சொல்லிட்டு ஆப்ரேஷன் DAD drive against ட்ரக்ஸ்ன்னு போனாங்க. இப்போ முதல்வர் ஸ்டாலின் அவர்களே 2 வருஷத்துக்கு முன்னாடின்னு நினைக்கிறேன், மாணவர்கள்ட்டெல்லாம் போதைப் பொருள் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளெஜை 74 லட்சம் மாணவர்கள் முன்னாடி ஒரு பிளெஜை வந்து பண்ணாங்க. இந்த அளவுக்கு கவர்மெண்ட் சிறப்பாக தானே பண்ணிட்டு இருக்கு ட்ரக்ஸுக்கு அகேன்ஸ்டா?
சிறப்பாக பண்ணிட்டு இருக்குங்க. ஆனா கூட இருக்கிற கட்சிக்காரங்களை இது பண்ணாங்களா? இந்த டிரைவ் கட்சியில நடத்தணும் ஃபர்ஸ்ட்.
ம்.
டிரைவ் வந்து இந்த டிஎம்கே கட்சியில நடத்தியிருந்தாங்கன்னா ஜாஃபர் சாதிக்லாம் எப்போ அரெஸ்ட் ஆயிருப்பார். அதை நடத்தாம சொந்த வீட்லயே பார்க்காம வெளியே போய் பார்க்கறதுல வந்து தப்பு தானே.
இல்லை, திமுகவினருக்கு தெரிஞ்சிருக்குங்கிறீங்களா? jaffer sadiq அவர்கள் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காருன்னு திமுக இருக்க உள்ளவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறீங்களா?
தெரிஞ்சிருக்குமா இருக்காதான்னு எனக்கு தெரியாது. பட் அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு நடக்குது, இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்குதுன்னு வந்து ஸ்டேட் இன்டெலிஜென்ஸ் என்ன பண்ணிட்டு இருந்தது, அந்த ஒரு கேள்வி வருது இல்லையா? ஸோ ஸ்டேட் இன்டெலிஜென்ஸ்க்கு தெரியாம இந்த மாதிரி நடக்குதுன்னா அப்போ of course the government knows it.
Okay sir, இப்போ ஸ்டேட்டு மேலே நீங்கள் குற்றம் சொல்கிறீங்க, ஆனால் அது சென்ட்ரல் கவர்மெண்ட்டே சரியாக கையாளல அப்படிங்கிறாங்களே.
சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து அவங்களுடைய வேலையை பண்ணிட்டு இருக்கு. அது எப்படி பண்ணுதுன்னா த்ரீ டயர் அப்ரோச்ல பண்ணிட்டு இருக்கு. ஒன்று வந்து சப்ளை ரிடக்ஷன், இன்னொன்று வந்து டிமாண்ட் ரிடக்ஷன், மூணாவது வந்து ஹார்ம் ரிடக்ஷன். இந்த சப்ளை ரிடக்ஷன் என்னன்னா நம்ம சப்ளையை வந்து கண்ட்ரோல் பண்றது, சப்ளை செயினை தடுத்து நிறுத்துறது. அதுல இயங்குறது தான் ஹோம் மினிஸ்ட்ரி, அப்புறம் NDPS act, அதுக்கப்புறம் நேஷனல் நார்கோட்டிக்ஸ் கண்ட்ரோல் பியூரோ, அப்புறமா சென்ட்ரல் பியூரோ ஆஃப் நார்கோட்டிக்ஸ், அப்புறம் ஸ்டேட் போலீஸ், அப்புறம் எக்ஸைஸ். இவங்க எல்லாருமே சேர்ந்து இந்த சப்ளை செயினை தடுத்து நிறுத்தும். அஃபெண்டர்ஸை வந்து அரெஸ்ட் பண்ணி உள்ள போடுவாங்க. ஸோ இவங்க வந்து என்ஃபோர்ஸ்மெண்ட் பண்ணும், இந்த சப்ளை செயினை தடுத்து நிறுத்துது. டிமாண்ட் ரிடக்ஷன்ல என்னன்னா பாதிக்கப்பட்டவங்களை போய் அவங்கள ரீஹேப் பண்றது, அவங்கள டி அடிக்ஷன் சென்டர்ஸ், இதெல்லாம் யார் பண்ணணும்னா Ministry of Social Justice and எம்பவர்மெண்ட்டும் health மினிஸ்ட்ரியும் சேர்ந்து பண்ணும்.
ஓகே
ஸோ இவங்க ரெண்டு பேரும் இது பண்ணுவாங்க. மூணாவதாக இருப்பது தான் ஹார்ம் ரிடக்ஷன். ஹார்ம் ரிடக்ஷன் என்னன்னா இந்த ட்ரக் அபியூஸ்னால நிறைய டிசீஸ் பரவும், பர்டிகுலர்லி எய்ட்ஸ். இந்த யூஸ் பண்ண சிரிஞ்சை யூஸ் பண்ணும்போது இந்த எய்ட்ஸ் பரவும். ஸோ அதை தடுத்து நிறுத்துறதுக்காக நேஷ்னல் எய்ட்ஸ் கண்ட்ரோல் ஆர்கனைசேஷன் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இவங்க இதனால டி அடிக்ஷன்னால அவங்களுடைய மென்டல் ஸ்டெபிலிட்டியும் போயிடும்.
ஓகே சார், இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா கடந்த 5-6 வருஷமாக தான் இந்த மாதிரி அதிகமாக ட்ரக்ஸ் இதெல்லாம் வந்து பேசிட்டு வர்றோம். இதற்கு என்ன காரணம் சொல்கிறாங்கன்னா, நார்த் இந்தியன் லேபரர்ஸ் அங்கேருந்து இங்கே வர்றனால தான் இந்த மாதிரி ட்ரக்ஸ் அதிகமாயிடுச்சு, அங்கேருந்து இங்கே கொண்டு வர்றாங்க அப்படிங்கிறாங்களே.
அது கொண்டு வர்றது வந்து நார்த் இந்தியாவிலேருந்து வரல. இந்த கிரசன்ட் அண்ட் ட்ரையாங்கிள் ஒன்று இருக்கு, கோல்டன் கிரசன்ட் கோல்டன் ட்ரையாங்கிள், அங்கேருந்து சப்ளை ஆகுறது தான் இந்த ஒவ்வொரு ட்ரெயின் மாறி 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 வருது.
ஓகே, அது எப்படி சார் ஸ்டாலின் தடுக்க முடியும்? அங்கே bjp அரசாங்கம் தானே அதை தடுக்கணும். ஏன்னா அபின் ஹெராயின் போன்றதெல்லாம் வந்து பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் இருந்து gujarath, ராஜஸ்தான் வழி தான் வருது அப்படிங்கிறாங்க. இங்கே கஞ்சாலாம் நேபாளில இருந்து வருது அப்படின்னு சொல்றாங்க. இதை வந்து எப்படி ஸ்டாலினால தடுக்க முடியும்? இதை பிரதமர் தானே தடுக்கணும்.
இது dmk government வந்து மார்ச் 1ஆம் தேதி சென்னை டு மதுரை போகிற ஒரு பொதிகை ட்ரெயினில் 30 kg of மெத் இருந்தது. அது கண்டுபிடிச்சது என்சிபியும் ரயில்வே போலீஸும் தான். அது ஏன் ஸ்டேட் கவர்மெண்ட் கண்டுபிடிக்கல? அது ஏன் ஸ்டாலின் அவர்கள் கண்டுபிடிக்கல? அது கண்டுபிடிச்சாங்கன்னா நீங்க கேட்கலாம், ஓகே தமிழ்நாட்டில் வந்து கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க, மற்ற ஸ்டேட்ல வந்து சென்ட்ரல் கண்டுபிடிக்கலன்னு. இங்கேயே உங்களால கண்டுபிடிக்க முடியல, அங்க எப்படி கண்டுபிடிப்பீங்க?
இல்லை, இப்போ ஏற்கனவே இது இந்த மே ஃபர்ஸ்ட் வீக் தான் நினைக்கிறேன், பாகிஸ்தான்ல இருந்து ஒரு 602 கோடி மதிப்பிலான கிரேட் 1 ஹெராயின் 86 கிலோ பிடிபட்டிருக்கு. இந்த மாதிரி தொடர்ச்சியாக வந்துட்டு இருக்கு. இதுக்கு என்னதான் சார் முடிவு?
இது சென்ட்ரல் கவர்மெண்ட் கண்டுபிடிச்சிட்டு இருக்கு. சென்ட்ரல் கவர்மெண்ட் வெரி ஸ்ட்ரிக்டா சொல்லியிருக்கு, ட்ரக் அபியூஸ் இனிமேல் இந்தியாவில் இருக்காது. அது ஒரு பாலிசியாவே எடுத்திருக்காங்க. ஸோ இது வந்து it is changing the colour of India. இந்தியாவை எவ்வளோ தூரம் அபியூஸ் பண்ணி, ட்ரக் எவ்வளோ தூரம் யங்ஸ்டர்ஸ் அபியூஸ் ஆயிருக்கோ அவ்வளோ தூரம் இந்தியாவும் அபியூஸ் ஆயிருக்கு.
ஓகே சார், இதில் இன்னொரு பிரச்சனை என்னன்னா, இப்போ பாகிஸ்தான்ல இருந்து அதிகமாக ட்ரக்ஸ் பஞ்சாபுக்கு போகிறனால bjpயோட யூத் விங்க ஒரு ஸ்டடி பண்ணியிருந்தாங்க. அதில் என்ன சொன்னாங்கன்னா, ஆரம்பத்தில் 17% ஆர்மிக்கு போவாங்க பஞ்சாபிஸ் எல்லாம், ஆனால் இப்போ 0.5% குறைஞ்சிருச்சு அப்படிங்கிறாங்க. அதுவும் இப்போ பஞ்சாபிஸ்னாவே வந்து ரொம்ப ரெஸ்லிங்கு அந்த மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக பவர்ஃபுல்லாக இருப்பாங்க. இப்போ ரெஸ்லிங்லலாம் காமன்வெல்த் கேம்ஸாக இருக்கட்டும், ஏஷியன் கேம்ஸாக இருக்கட்டும், இந்த மாதிரி டேலி போட்டாவே ஒரு ஸ்டேட்ல இருந்து அதிகமாக அங்கே தான் மெடல் ஜெயிப்பாங்க. ஆனால் அவங்கள பர்டிகுலராக தாக்குறது இந்தியாவுடைய ஆர்மிக்கு ஒரு பெரிய பாதிப்பாக அமையும் தானே? ஏன்னா இங்கே யூத் பாப்புலேஷன் அதிகமாக இருக்காங்க, 18 to 35 கிட்டத்தட்ட 60 கோடி பேர் இருக்காங்க. இதெல்லாம் ஒரு யூத்தையே டார்கெட் பண்ணி ஒரு வெளிநாட்டுல இருந்து இந்த மாதிரி பண்றாங்களா சார்? மோஸ்ட் ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான்ல இருந்து அந்த மாதிரி ட்ரக்ஸ் வருதுன்னு சொல்றாங்க. அதனால பெரிய ப்ராப்ளம் ஏதாவது இந்தியாவுக்கு இருக்கா?
பாகிஸ்தான்லேருந்தும் ஆப்கானிஸ்தான்லேருந்தும் வருது வந்து ஓபியம் தான். ஓபியம்லேருந்து ஹெரோயின், கொக்கேன் தான். ஆனால் இப்போ நடந்துட்டு இருக்கிறது மெத். ஸோ அது வந்து கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்ட். ஏன்னா மெத்து எப்படி ப்ரொடியூஸ் பண்றாங்கன்னா, சியூடோ எஃபிட்ரின் ஒரு ட்ரக் இருக்கு. இந்த சியூடோ எஃபிட்ரின் வந்து ஈஸியாக கிடைக்கிற ஒரு ட்ரக், எல்லாம் மெடிக்கல் ஷாப்லையும் கிடைக்கும். அது நம்ம கோல்டுக்கு, சைனசைட்டிஸ்க்கு, அப்புறம் அலர்ஜிக்கெல்லாம் யூஸ் பண்ற ஒரு ட்ரக் தான் அது. அதை ப்ராசஸ் பண்ணதுக்கு அப்புறம் கிடைக்கிறது தான் மெத். ஸோ மெத்து வந்து ஈஸியாக கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு.
இது எங்க மியான்மர்ல இருந்து வருதா?
இல்ல, இது எல்லா இடத்துலையும் கிடைக்குது. இந்தியா காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கு, எல்லாமே எல்லா இடத்துலையும் கிடைக்குது. பட் இப்போ நீங்க தமிழ்நாட்டுல எடுத்து பாத்தீங்கன்னா, இப்போ jaffer sadiq மாட்டினதுக்கு அப்புறம் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இந்த சியூடோ எஃபிட்ரின் வந்து பிரிஸ்கிரிப்ஷன் இல்லாம மெடிக்கல் ஷாப்ல இருந்து போகக்கூடாதுன்னு ஒரு அறிக்கையாவது கொடுக்கலாமே.
ஓகே ஓகே, அது கொடுக்க மாட்டேங்கிறாரு.
அதை கொடுக்கல. அது கொடுக்கலாம், அது ஒரு ஆப்ஷன் இருக்கு. சரி, நாங்க வந்து இதை கண்டிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை கொடுக்கலாமே.
ஓகே, இது இந்த வலி நிவாரண மருந்தா சார்? வலி நிவாரண மருந்து எடுத்து இது பண்ணிக்கிறது.
ஆமா, இந்த கோல்டு நேசல் ஓபன் பண்றதுக்கு, அதுக்கப்புறம் அலர்ஜிக்கு, இதுக்கெல்லாம் யூஸ் பண்றது தான் சியூடோ எஃபிட்ரின். அதை ப்ராசஸ் பண்ணி ப்ராசஸ் பண்ணி அவங்க இதுக்கான ஒரு லெபார்டரியை உண்டாக்கி ப்ராசஸ் பண்ணி வர்றது தான் மெத்தஃபெட்டடைன். அது மெத்துன்னு சொல்றாங்க.
Okay sir. Okay சார், சென்ட்ரல் கவர்மெண்ட்டே 2022 வந்து ஒரு ரிப்போர்ட் கொடுத்தாங்க. எங்க அதிகமாக 681 மரணங்கள் இந்த ட்ரக்ஸ்னால நிகழ்ந்திருக்கு. இதில் ஃபர்ஸ்ட் பிளேஸில் வந்து பஞ்சாப் 144 மரணங்கள், ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ரெண்டாவது வந்து ராஜஸ்தான் நினைக்கிறேன் 117, அடுத்தது மூன்றாவது இடத்துல மத்திய பிரதேசம் இருந்தது. இதில் தமிழ்நாடு ஒன்றும் பெருசா இல்லையா சார்? அந்த அளவுக்கு மற்ற ரெஸ்ட் ஆஃப் the ஸ்டேட்ஸ்ல நடக்கிற அளவுக்கு தமிழ்நாட்டில் இருக்கு.
தமிழ்நாடு இருக்கே. ட்ரக் அபியூஸை பார்த்தீங்கன்னா Tamil Nadu is in third position. First வந்து UP, second Punjab, third is Tamil Nadu. So third position already இருக்கு. ஸோ டெத்தில் வந்து நீங்க வந்து சொல்ற மாதிரி தமிழ்நாடு இல்லைன்னு சொல்லலாம். பட் ட்ரக் அபியூஸ்ல வந்து it's already இந்த தேர்ட் பொசிஷன்.
gujarath தான் இந்தியாவோட ட்ரக் கேபிட்டல்னு சொல்றாங்களே, இதை பத்தி உங்க கருத்து?
தமிழ்நாடு தாங்க இந்தியாவோட ட்ரக் கேபிட்டல். அந்த மாதிரி மாறி இருக்கு.
இப்போ அதானியோட அந்த முந்த்ரா போர்ட்ல சார் ஒரு 2 இயர்ஸ்க்கு முன்னாடி 21,000 கோடி மதிப்பிலான ஹெராயின் எடுத்தாங்களே, அதை பத்தி எந்த ஒரு ஆரம்பத்துல வந்து bjp அதை பெருசா கண்டுக்கலங்கிறாங்களே அதானிங்கிறனால.
அது பிடிச்சது யாரு? அது பிடிச்சது யாரு? NCB. It is a central agency attach to the ministry of home ministry. அப்போ ஹோம் மினிஸ்ட்ரி பிடிக்கும் போது
இல்ல ஒவ்வொரு பக்கமும் பிடிக்கிறாங்க, அதுக்கப்புறம் அதை கைவிட்டுறாங்க அப்படிங்கிறாங்க.
அப்படி இல்லைங்க. என்சிபி பிடிக்குதுன்னா it is control by the central government. Central government தான் போய் தேடி கண்டுபிடிச்சு பிடிக்குது. They very strict about this policy. Drug abuse இருக்கக்கூடாதுன்னு வெரி ஸ்ட்ரிக்டா இருக்காங்க.
ஆனா தொடர்ச்சியா இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ராஜஸ்தான்லயா இருக்கட்டும் gujarathலயா இருக்கட்டும் அங்க ட்ரக்ஸ் அந்த ப்ரொடியூஸ் பண்ணுவாங்களே சார், அந்த இண்டஸ்ட்ரியவே வந்து அவங்க பார்த்துருக்காங்க. ஆனால் இப்போ பிடிக்கிறாங்களே ஒழிஞ்சு அதுக்கப்புறம் என்ன ஒரு ரெஸ்பான்ஸும் பண்ண மாட்டேங்கிறாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டு. சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு bjp யார் எதிர்க்கிறாங்க, யார் மேலே வந்து ரெய்ட் போகலாம் அப்படிங்கிறது தான் வந்து கண்ணா இருக்கே ஒழிஞ்சு இந்த ட்ரக்ஸ் எல்லாம் தடுக்க மாட்டேங்கிறாங்கிறாங்க.
இந்த jaffer sadiq கேஸ்ல நீங்க பாத்தீங்கன்னா இன்ஃபர்மேஷன் கிடைச்சது ஆஸ்திரேலியா அண்ட் நியூசிலாந்து. அங்க இருந்து இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. இன்ஃபர்மேஷன் வந்ததும் என்சிபியும் டெல்லி போலீஸும் தேடி டெல்லியில ஒரு குடோனை பிடிச்சிருக்காங்க. இது பிடிச்சது என்சிபி தான். டெல்லியில பிடிச்சதும் உள்ள போய் இருக்கும்போது மூணு தமிழ் ஆளுங்க தான் இருக்காங்க. அப்ப அது அங்க இருந்து தான் ஜாஃபர் சாதிக்க தேடி வராங்க. ஸோ இந்த குடோன் பிடிக்கிற லெவலுக்கு போகணும்னா அது என்சிபி மட்டும்தான் பண்ண முடியும்னு சொல்றேன்.
ஓகே, அவங்க என்சிபி குற்றப்பத்திரிகையை வந்து இப்போ தாக்கல் செஞ்சுருக்காங்க. இது எந்த மாதிரி சார் jaffer sadiq கேஸில் அமையும் ஃபியூச்சரில்?
அவங்களுடைய எவிடன்ஸ் வந்து அவங்க சொல்ல முடியாது. ஏன்னா ஆர்டிஐல என்சிபி வராது. ஸோ நமக்கும் தெரியாது என்னென்ன எவிடன்ஸ் பிடிச்சிருக்காங்க. ஸோ அல்டிமேட்லி அவங்க கொடுக்குற ஸ்டேட்மெண்ட் வச்சு தான் நம்மளாலையும் சொல்ல முடியும். ஸோ jaffer sadiq தப்பு பண்ணியிருந்தாங்கன்னா அவரால் வெளியே வர்றதுக்கு ரொம்ப கஷ்டம்.
ரொம்ப கஷ்டம் சார். இந்தியாவுடைய யூத் பாப்புலேஷனை டார்கெட் பண்ணி தான் இது வெளிநாட்டு சதி. இந்தியாவுக்கு வந்து இப்போ ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான்ல இருந்து தான் அதிகமாக ட்ரக்ஸ் இந்தியாக்குள்ளே வருது. இது அவங்களுடைய சதி. டெரரிசம்க்கும் இந்த ட்ரக்ஸ் வந்து அதனால விற்பனை ஆகிறது. ட்ரக்ஸ்னால விற்பனை ஆகிற பைசாவும் டெரரிசம்க்கும் யூஸ் பண்ணிக்கிறாங்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இந்தியாவுடைய யூத் பாப்புலேஷனையும் அழிக்கிறாங்கன்னு சொல்றாங்களே.
இல்லைங்க, இந்த ட்ரக் வந்து is produced in India. இந்தியாலே பண்றாங்க. இந்தியாலே லேப்ஸை வச்சுட்டு லேப்ஸ்ல இயக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து வெளிநாட்டுல இருந்து வருது. அது வந்து ஓபியம் பேஸ்டான ட்ரக் தான் அங்கிருந்து வருது. பட் இப்போ வந்து மெத்தெல்லாம் வந்து தமிழ்நாடு இந்தியாலே பண்றாங்க. பேசிக்கா தமிழ்நாட்டிலே இருக்கு லேபாரட்டரிஸ்லாம்.
ஆனால் லாஸ்ட் 5 இயர்ஸாக இங்கே கஞ்சாவெல்லாம் ப்ரொடியூஸ் பண்ணுறது இல்லை, கஞ்சா வந்து இங்கே கல்டிவேஷனே இல்லை அப்படிங்கிறாங்க Tamil Nadu government.
கண்டிப்பா இருக்குங்க, கஞ்சா கண்டிப்பா இருக்கு.
ஓகே, கல்டிவேஷன் இல்லைங்கிறாங்க சார், வெளியில இருந்து வருது. பட் ஆனால் தமிழ்நாட்டில் எந்த ஒரு கல்டிவேஷனும் கடந்த 5 வருஷத்துக்கு இல்லைங்கிறாங்க.
கல்டிவேஷன் இல்லாட்டி கன்சம்ஷன் இருக்காது. நீங்க பிரிட்டிஷார் இருக்கும்போது ஓபியம் ஆக்ட்னு ஒன்று வந்தது.
ஓகே,
இந்த ஓபியம் ஆக்ட்ல என்ன சொல்லணும்னா, consumption is fine but manufacturing cultivation is not okay.
அப்ப அதுக்கு அர்த்தம் என்ன? நீங்க கல்டிவேட் பண்ணாம உங்களால கன்சியூம் பண்ண முடியுமா? ஸோ இன்டைரக்டா மாட்டாம பண்ணிக்கோங்கன்னு சொல்றாங்க. ஸோ அதுதான், அது இது பண்ணிட்டாங்க, ஸ்கிராப் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இப்போ நடந்துட்டு இருக்கு. நீங்க கல்டிவேஷன் இல்லை கல்டிவேஷன் இல்லைன்னு சொல்றீங்க, ஆனா எப்படி கன்சம்ஷனுக்கு வருது?
இல்லை, எப்படி கன்சம்ஷனுக்கு வருதுன்னா, இப்போ நார்த் இந்தியன் லேபரர்ஸ் எல்லாம் அங்கேருந்து வர்றாங்க இல்லையா, நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ஸ்ல இருந்து வர்றவங்க, ஒடிஷா பீகார்ல இருந்தெல்லாம் வர்றவங்க அங்கேருந்து கஞ்சாவை எடுத்துட்டு வந்துடுறாங்க. ஏற்கனவே இப்போ ஒரு 2-3 மாசத்துக்கு முன்னாடி கூட ட்ரெயினில் மாட்டினாங்களே சார்.
ட்ரெயின்ல மாட்டினாங்க. ஆனா இங்க நீங்க பாத்தீங்கன்னா எத்தனை கஞ்சா தோட்டம் இருக்குன்னு நீங்க என்டிபிஎஸ் கோர்ட்டுக்கு போனா தெரியும். இந்த சென்னையில ஹைகோர்ட் கேம்பஸ்க்குள்ள என்டிபிஎஸ் கோர்ட் இருக்கு. அதுக்குள்ள நீங்க போய் இந்த கேஸ்ல என்னாச்சு அந்த கேஸ்ல என்ன ஆச்சுன்னு நீங்க தேடி பாத்தீங்கன்னா எங்க இருந்தெல்லாம் கஞ்சா கிடைச்சதுன்னு உங்களுக்கு கிளியர் ஐடியா கிடைக்கும். அங்க நான் ஒரு நாள் போகும்போது அங்க அக்யூஸ்ட்லாம் நின்றுட்டு இருந்தாங்க. அந்த நிக்கிற நேரத்துல நான் கேட்டேன், ஒரு போலீஸ் அதிகாரி கிட்ட கேட்டேன், இவங்கெல்லாம் வந்து எல்லாருமே கஞ்சா மாட்டியிருக்காங்களான்னு. ஆமா சார், எல்லாரும் மாட்டியிருக்காங்க, பட் இவங்கெல்லாம் வந்து லேபரர்ஸ் தான், சின்ன ஒரு காசுக்காக பண்ற வேலை தான். பட் இவங்களை ஏற்கிறதுக்கு ஒரு பெரிய நெட்வொர்க்கே இருக்கு, அவங்கள பிடிக்கிறது தான் கஷ்டம் சார், இவங்க சொல்லவும் மாட்டேங்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் கிரியேட் ஆயிருக்கு. ஸோ இவங்க பெரிய ஒரு நெட்வொர்க் is existing, மெயினாக ஸ்மக்லிங்ல பெரிய ஒரு நெட்வொர்க் is existing. அது
ஓகே, இந்த நெட்வொர்க்கை பிடிக்கிறதுக்காக தான் முன்னாள் டிஜிபி சைலேந்திர அவர்கள் தலைமையில் வந்து பார்த்தீங்கன்னா கஞ்சா வேட்டைன்னு ஒன்று போட்டாங்க.
ஆமா,
இப்போ வந்து டிஸ்போசல் கமிட்டின்னு நினைக்கிறேன் சார், ட்ரக்ஸ் டிஸ்போசல் கமிட்டின்னு சங்கர் ஜிவால் அவர்கள் போட்டிருக்காங்க. இவ்வளோ பண்ணியுமே வந்து இன்னும் கஞ்சா இருக்கா தமிழ்நாட்டில்?
கஞ்சா இருக்குங்க, கஞ்சா நிறைய ஸ்ப்ரெட் ஆகி கிடக்குது. அதுக்கு வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து இன்னும் எஃபெக்டிவா எடுக்கணும், ஸ்டெப்ஸ் எடுக்கணும். அது எங்க எடுக்கணும்னா காலேஜஸ், அதுக்கப்புறம் கிடைக்கிற இடத்துல அங்கெல்லாம் போய் ஸ்ட்ரிக்டா இருக்கணும்.
எப்படி நார்த் இந்தியன்
நம்ம வெளியே இருந்து சொல்றோம் கஞ்சா இருக்கு, கஞ்சா டிரைவ் இருக்குன்னு சொல்றோம், பட் ஸ்ட்ரிக்டா என்ஃபோர்ஸ் பண்றது வந்து it is very essential.
ஸ்ட்ரிக்டா என்ஃபோர்ஸ் பண்ணணும்னா North Indian லேபரர்ஸை தடுத்தா போதுமா சார்?
இல்ல இல்ல இங்கேயே இருக்குங்க.
இல்லை அது நார்த் இந்தியன் லேபரர்ஸ்னால ஒரு கல்ச்சரே தமிழ்நாட்டில் பாதிக்கப்பட்டிருக்கா?
இல்லைங்க, ஃபர்ஸ்ட் நம்ம தமிழ்நாடை சுத்திகரிக்கணும். தமிழ்நாடை சுத்திகரிச்சு வெளியே இருந்து வரதை வந்து தடுத்து நிறுத்தணும். அதுதான் சப்ளை டிடக்ஷன்.
இல்லை, இந்த 5-6 இயர்ஸ்க்கு முன்னாடி எல்லாம் இது மாதிரி இல்லையே தமிழ்நாட்டில்.
அதுதான் சப்ளை ரிடக்ஷனை நீங்க அதுக்கப்புறம் தான் தடுக்கணும். ஃபர்ஸ்ட் வந்து இங்க கிளீன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சப்ளை ரிடக்ஷனை கான்சென்ட்ரேட் பண்ணணும்.
ஓகே, அதிகமாக இப்போ மூவிஸ்லலாம் ட்ரக்ஸ் இது பண்ணுறதோ ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றதோ அதிகமாக வரனால அது ஏதாவது இம்பாக்ட் ஏற்படுத்துதா யங்ஸ்டர்ஸ் மத்தியில்?
நீங்க ட்ரிங்க்ஸ்ன்னு கேட்டீங்கன்னா ட்ரிங்க்ஸ் வந்து டாஸ்மாக் கவர்மெண்டே எடுத்து நடத்திட்டு இருக்கு.
ஓகே
அதுக்கு உங்களுக்கே தெரியும், எல்லாரும் அகேன்ஸ்டா பேசிட்டு இருக்காங்க டாஸ்மாக் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி.
ஓகே,
ஸோ ஒரு பக்கம் கவர்மெண்டே வந்து மதுபானம் இயங்கிட்டு இருக்கு, இன்னொரு இடத்துல ட்ரக்ஸை வந்து ஒரு பிளைண்ட் ஐ கொடுத்துட்டு இருக்கு. ஸோ இதுக்கு இம்ப்ளிகேஷன் என்னன்னா, மக்களை மந்தமா வச்சு அவங்கள ஏமாற்றி ஓட்டு பேங்க்குக்காக வேலை செய்யற ஒரு கவர்மெண்டான்ற ஒரு கேள்வி நம்ம மைண்டுக்குள்ள வந்துட்டே இருக்கு.
இல்லை, இதே குற்றச்சாட்டு தான் சென்ட்ரல் கவர்மெண்ட் மேலே வைக்கிறாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் எந்த ஒரு நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு சென்ட்ரல் கவர்மெண்ட் மேலே இதே ஒரு குற்றச்சாட்டு தான் சார் இருக்கு.
இப்ப தொடர்ந்து பிடிச்சது எல்லாமே என்சிபி தானே. ஹோம் மினிஸ்ட்ரி நேரா அமித்ஷாஜி கீழே இருக்கிற ஹோம் மினிஸ்ட்ரி அங்க இருக்கிற வருதுதான் என்சிபி, அதுதான் பிடிச்சிட்டு இருக்கு.
இல்லை, bjp எனிமீஸை வந்து டார்கெட் பண்ற அளவுக்கு இந்த ட்ரக்ஸை வைக்கிறவங்க மேல டார்கெட் இல்லை அப்படிங்கிறாங்க.
bjp எனிமீஸ்னா யாரு? ட்ரக் அடிக்ஸா எனிமீஸா?
இல்ல, ஆப்போசிஷன்
இப்ப jaffer sadiq வந்து டிஎம்கேல இருக்காங்க.
இல்ல, அதுவே என்ன சொல்றாங்கன்னா jaffer sadiq டிஎம்கேவோட நெருங்கிய நண்பர்னால தான் அவரை பிடிச்சிட்டாங்க, மற்றபடி இல்லைன்னா அவரை பிடிச்சிருக்க மாட்டாங்க. அதிகமா வந்து ட்ரக்ஸ் எல்லாம் மாட்டுறதே அதானியோட போர்ட்டல்ல தான், முந்திரா போர்ட்டல் தான், அதுக்குமே சம்பந்தம் இருக்குங்கிறாங்க.
இல்லைங்க, இந்த ஜாஃபர் சாதிக்கோட கேஸை பொறுத்த வரைக்கும் இன்ஃபர்மேஷன் வந்தது ஆஸ்திரேலியால இருந்து டெல்லி போலீஸ்க்கு வந்திருக்கு, டெல்லி என்சிபிக்கு வந்திருக்கு. ஸோ அங்க வந்ததுக்கு அப்புறம் அவங்க தேடிட்டு இருக்காங்க எங்க இருக்கு எங்க மாட்டுவாங்கன்னு. தேடினதுக்கு அப்புறம் கிடைச்சதுதான் jaffer sadiq. 3 பேரை பிடிச்சாங்க. அந்த 3 பேர் த்ரூல jaffer sadiq. இப்ப jaffer sadiq தான் பண்றாருன்னு தெரிஞ்சதுன்னா அவரை ஃபர்ஸ்டே வந்து பிடிச்சிருக்கலாமே, அரெஸ்ட் பண்ணிருக்கலாமே. எதுக்கு ஆஸ்திரேலியா?
இல்ல, அதுவே jaffer சாதிக்கே 2014ல இருந்து இந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா, 3 வருஷமா தான் அவரு 45 கன்சைன்மெண்ட்ஸ் போயிட்டு இருக்கு ஆஸ்திரேலியா நியூசிலாந்துக்கு.
என்ன சார் 10 வருஷம் தாமதம் எதுக்கு இந்த அளவுக்கு தான்?
ஸோ இந்த 3 வருஷமா தெரியாம பண்ணிட்டு இருக்காங்க.
அதுக்கு முன்ன இல்ல 2014ல இருந்தே பண்ணிட்டு இருக்காரு. ஆஸ்திரேலியா நியூசிலாந்துக்கெல்லாம் ட்ரக்ஸ் அனுப்புனாருன்னு சொல்றாங்க, இங்க இருந்தே அங்க அனுப்பியிருக்காருன்னு சொல்றாங்க.
ஆமா, ஃபுட் பேக்கெட்ஸ், அதாவது இந்த தேங்காய் இருக்கு இல்லையா, அந்த தேங்காயில வந்து மெத்து இது மிக்ஸ் பண்ணி அந்த கிறிஸ்டல்ஸ் மாதிரி இருக்கும் பாக்குறதுக்கு. ஸோ அந்த மிக்ஸ் பண்ணிட்டு அந்த கன்சைன்மெண்ட் பேக்கெட்குள்ள போட்டு அனுப்பிட்டு இருக்காங்க.
ஏன் சார் சென்ட்ரல் கவர்மெண்ட்லாம் 10 வருஷம் பிடிக்க முடியல? அவ்வளவு தாமதம் இதனால?
10 வருஷம் இல்லைங்க, இது 3 இயர்ஸா தான் இருக்கு.
ஓகே,
ஸோ 3 இயர்ஸா இருக்கும்போது அந்த அதுக்கு பின்னாடி போயிட்டு இருக்கு. பேசிக்கா வந்து ட்ரக்ஸ் வந்து பிடிக்கிறது ரொம்ப கஷ்டங்க. ட்ரக்ஸ் ஸ்மக்லிங்லாம் ரொம்ப பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். அது எப்படி மாட்டுறாங்கன்னா, வெஞ்சன்ஸ் இருக்கிற யாராவது இருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்களும் நானும் ஒரு ட்ரக் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கோம்னா, நீங்க வந்து ஒரு சப்ளை பண்றீங்க, உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட் வருது, அது எனக்கு பிடிக்காது. அதனால நான் என்ன பண்ணுவேன், உங்களுடைய இன்ஃபர்மேஷன் நான் ஏதாவது எப்படியாச்சும் லீக் பண்ணிடுவேன். அப்படிதான் நீங்க மாட்டுறீங்க. ஸோ இப்படிதான் அது நடந்துட்டு இருக்கு. இந்த மாற்ற கேஸ் எல்லாமே வெஞ்சன்ஸ்ல தான் போயிட்டு இருக்கு.
அப்ப கவர்மெண்ட் எதுன்னு இது பண்றது இல்ல, ஸ்டெப்ஸ் எடுத்து இருக்குல்ல, அவங்களுக்குள்ளே போட்டியா இருக்கனால தான் மாட்டிக்கிறாங்களா?
கவர்மெண்ட்டுக்கு. ஆமா, கண்டிப்பா அவங்களுக்குள்ளேயே போட்டி இருக்கு. அந்த அதுக்குள்ள போகும்போது தான் நம்ம அவங்கள பத்தி ஸ்டடி பண்ண ஆரம்பிப்போம். அவங்க எப்படி ரியாக்ட் பண்றாங்க. ஸோ அந்த டிப் ஆஃப் இன்ஃபர்மேஷன்லாம் எங்கேருந்து கிடைக்குது? ஸோ இவங்களுக்குள்ள இருக்கிற வெஞ்சன்ஸ், இவங்களுக்குள்ள ஒரு ஜெலசி, இதனாலதான் வெளியே வருது எல்லாமே.
வேற ஏதாவது ஸ்ட்ரிஞ்சன்ட் லா கொண்டு வரணும்னு நினைக்கிறீங்களா? இல்ல இப்ப இருக்கிறதே போதும்னு நினைக்கிறீங்களா? இல்ல ஸ்ட்ரிஞ்சன்ட் லா கொண்டு வரணுமா?
என்டிபிஎஸ் ஒரு நல்ல ஆக்ட் தான். என்டிபிஎஸ் பொறுத்தவரை, நார்கோட்டிக் ட்ரக்ஸ் அண்ட் சைக்கோட்ராபிக் சப்ஸ்டன்சஸை பொறுத்த வரைக்கும் it is a very good act. அதை வந்து ப்ராப்பரா இம்ப்ளிமெண்ட் பண்ணாலே போதும். அதை ப்ராப்பரா பண்ணதுனால தான் இவ்வளோ பிரச்சனைகள் இங்க தமிழ்நாட்டில் இருக்கு.
ஓகே, என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இதை தடுக்கிறதுக்கு?
முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஃபர்ஸ்ட் ஜாஃபர் சாதிக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட் விடணும், இது பண்ணது தப்பு தாங்க சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் விடணும். அதுக்கப்புறம் போலீஸை வந்து கொஞ்சம் கூட ஸ்ட்ரிக்டா இந்த ட்ரக்கை வந்து கண்ட்ரோல் பண்ணணும். நீங்க கஞ்சா பண்றது வந்து வேறங்க. கஞ்சா வந்து உங்களுக்கு யார் வேணா அதை தயாரிச்சிடலாம். ஐ மீன் யார் வேணா கல்டிவேட் பண்ணலாம். ஏன்னா அது மண்ணும் சீடும் இருந்தா போதும். பட் மெத்தை கண்ட்ரோல் பண்றது தான் பெரிய விஷயம். மெத்தை நீங்க எப்படி கண்ட்ரோல் பண்ணுவீங்க? அதுக்கு ஒரு லேப் தேவை. லேப் இருந்தா மட்டும்தான் அந்த சியூடோஎஃபிட்ரினை வச்சு மெத்தை கண்டுபிடிக்க முடியும். அந்த லேப் கண்டுபிடிச்சு அந்த லேபை நிறுத்தி அதை வந்து அட்டாக் பண்றது தான் இந்த கவர்மெண்டோட பிக்கஸ்ட் சேலஞ்சா மாறும்.
ஓகே, மெத்து அதை எப்படி தயாரிக்கிறாங்கிறீங்க?
மெத்தை எப்படி தயாரிக்கிறாங்கன்னா, it is a process. அது லேப்ல வந்து இந்த சியூடோஎஃபிட்ரினை வந்து
இல்ல அதுவும் தமிழ்நாட்டில் தயாரிக்கிறாங்களா?
பண்றாங்க, லேப் இருக்கு, அதை வந்து இவங்க கண்டுபிடிக்கணும்னு சொல்றேன்.
ஓகே சார், இதெல்லாம் தடுக்கிறதுக்கு தான் என்டிபிஎஸ் ஆக்ட் இருக்கு. என்டிபிஎஸ் எவ்வளவு தூரம் கரெக்டாக ஒர்க் பண்றாங்கன்னு நினைக்கிறீங்க?
NDPS act எப்படின்னா மூணா வச்சிருக்காங்க. ஒன்று வந்து நார்காட்டிக் ட்ரக்ஸ், இன்னொன்று வந்து சைக்கோட்ராபிக் சப்ஸ்டன்சஸ், மூணாவது வந்து கன்சிடரபிள் சப்ஸ்டன்சஸ். இந்த கன்சிடரபிள் சப்ஸ்டன்சஸ் என்னன்னா மெடிக்கல் பர்பஸ்க்கும் யூஸ் பண்ணுவாங்க. இந்த கன்சிடரபிள் சப்ஸ்டன்ஸுக்குள்ள தான் சூடோ எஃபிட்ரைன் உள்ள வருது கிளாசிஃபிகேஷன்ல. இந்த சூடோ எஃபிட்ரைனை ப்ராசஸ் பண்ணி ப்ராசஸ் பண்ணி வரும்போது நார்காட்டிக் ட்ரக்காக மாறுது, நான் ஃபர்ஸ்ட் சொன்னது. ஸோ இதுல இருந்து அது வருது. ஸோ இது இங்க கண்ட்ரோல் பண்ணாலே அது வந்து ஸ்டாப் பண்ணிடலாம். கன்சிடரபிள் சப்ஸ்டன்ஸை கண்ட்ரோல் பண்ணாலே
இல்ல, இதை கண்ட்ரோல் பண்றதுக்கு தான் ஒரு தனிப்படை அமைச்சாங்க. வடசென்னையோட அடிஷனல் கமிஷனர் அஸ்ரா கர்க் அவர்கள் தனிப்படை அமைச்சு நிறைய பேர் அதை பிடிச்சாங்களே சார்.
பிடிச்சாங்க. ஆனால் இன்னும் இருக்குன்னு நான் சொல்றேன். இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரிஞ்சண்டா இருக்கணும். இந்த இம்ப்ளிமெண்டேஷன் ஆஃப் NDPS இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரிஞ்சண்டா இருக்கணும்னு நான் சொல்றேன்.
சார், பல விஷயம் பகிர்ந்துக்கிட்டீங்க, ரொம்ப அவேர்னஸாக இருந்தது. என்னோட இருந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி sir.
Thank you.
Thank you sir.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.